Hello friends, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி சண்டே ரொட்டீன் எப்படி போகுது எல்லாருக்கும்? எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு பொறுமையாக தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நானும் பொறுமையாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். சரி, இன்றைக்கி ஒரு சிம்பிளாக கீரை மசியல் பண்ணிடுவோம், அதை நம்ம வீடியோவில் காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இப்போ தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். என்ன ஒன்றும் இல்லை, கீரையை ஃபஸ்ட்டு நறுக்கி வச்சுருந்தேன். அரைக்கீரை வாங்கியிருக்கேன். அரைக்கீரையை வாங்கி நறுக்கினேன். இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கீரையை மட்டும் எடுத்து நறுக்கோம்ல, அந்த மாதிரி நறுக்கின்ட்டு அது பச்சை மிளகா இப்போ கொஞ்சம் வெந்த உடனே தக்காளியும் போட்டு வேக வைப்பேன். அதுதான் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. பாருங்கள், வெந்துன்னு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த மாதிரி தக்காளியையும் நறுக்கி போட்டுன்ட்டு இது கூட சேர்ந்து எல்லாமே நல்லா வேகட்டும். அப்பப்போ தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணியும் விடுங்க. தண்ணி இல்லைன்னா அப்புறம் சீஞ்சட்டி கருகி போயிடும். அந்த ஸ்டெப்பை மட்டும் அப்பப்போ பார்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். வெந்தக்கப்புறம் அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெயில் தாளிப்பு போட்டால் நம்மளோட கீரை மசியல் தயார். இந்த மாதிரி பண்ணி இதை வந்து பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம் நல்லா. அதுக்காக தான் இது பண்ணுறது, ஈஸி தான். இப்போ வந்து நம்ம கீரை நல்லா வெந்துடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும். இப்போ கொஞ்சம் நம்ம ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். உப்பு போட்டுட்டே நல்லா ஆறட்டும். ஆறுனக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைப்போம். அதுக்கப்புறம் சைடில் காஃபி கலந்துருக்கேன், கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து ஏற்றிக்கணும்ல அப்பப்போ நம்மளுக்கும். அதனால் நல்லா ஆறுனக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கீரை வந்து வேக வச்சுட்டு ஆறின்னு இருக்குல்ல, அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, நானும் எங்கள் பாட்டியும் சேர்ந்துட்டு பச்சை மிளகா இருந்தது, சரி வாங்கிட்டேன் கொஞ்சம். அதுவும் இல்லாமல் நான் மாத்திரை மோர் மிளகா தீந்துருத்தா, சரி எங்கள் பாட்டிக்கிட்ட வந்து நான் மோர் மிளகா செஞ்சு கொடுங்கோ அப்படின்னு கேட்டேன். அதனால் எங்கள் பாட்டி எனக்காக மோர் மிளகா பண்ணி கொடுத்துட்டுருக்கா. எப்படின்னா, இந்த பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, இந்த பச்சை மிளகாயை வந்து காம்பு பெருசாக இருக்கும், கொஞ்சோண்டு இந்த இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இருந்துட்டு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எங்கள் பாட்டி பண்ணுறா பாருங்க, இந்த தலை கோதுற சிலுக்கடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் குத்தி அதில் எடுக்கணும். எதுக்கு அதுனா, நம்ம தயிர் உப்பெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே ஏறணும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. கையும் குத்திக்காதே யாருமே, பார்த்து பண்ணுங்க. ஆனால் மோர் மிளகா எல்லாருமே சாப்பிட்ருப்பேன், நல்லாயிருக்கும். சரி எங்கள் பாட்டி பண்ணுவாங்க, அதான் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன். இதெல்லாமே பண்ணக்கப்புறம் காமிக்கிறேன். நான் இவ்வளோ தான் பண்ணணும். இந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்கோம், ஓட்டை போட்டு எடுத்து வச்சுருக்கிறது. இதுக்கு என்ன தேவையானதுன்னா தயிர், கல் உப்பு. என்னென்னா தயிரை வந்து நேத்திக்கு காலையிலேயே காலையிலேயே இல்லை மதியமோ நான் எடுத்து வெளில வச்சுட்டேன் கொஞ்சமாக, இதுக்கு தேவையான அளவு மட்டும். ஏன்னா இது வந்து தயிர் வந்து நல்லா புளிக்கணும், அதுக்காக தான். இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் இருக்குது, அதையும் சேர்த்து பண்ணின்னு இருக்கோம். பண்ணிட்டு இந்த பச்சை மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஊசி போட்டு வச்சுருக்கோம்ல, இதில் வந்து தயிரும் புளிச்ச தயிரும் உப்பும் போட்டு நல்லா ஊறணும். ஊறிட்டு அதை வந்து வெயிலில் எடுத்து எடுத்து டெய்லி வைக்கணும், புளிஞ்சு வைக்கணும். காலையில் புளிஞ்சு வைக்கணும். இந்த மாதிரி பத்து நாள் பண்ணோம்னா நம்மளுக்கு மோர் மிளகாயாக கிடச்சிரும். ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் கழித்து கீரை ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்மளோட கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு, அதையும் அரைச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியோடையும் அரைக்கலாம். அப்போ தான் எக்ஸ்ட்ரா தண்ணி விடணும்னு இல்லை, இந்த தண்ணியை வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சக்கப்புறம் பார்க்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ஒன்று ரெண்டு அரைச்சா கூட போதும். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிக்கிற கரண்டி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், தேங்காய் எண்ணெய் அதுதான் இந்த கீரைக்கு உண்மையாலுமே வாசனையை கொடுக்கும். கொஞ்சமாக தாளிக்கிற அளவுக்கு விட்டுட்டு தாஞ்சோடனே கடுகு உளுந்து ஒரு வரமிளகா போட்டு காஞ்சா ரெடி. இன்றைக்கோட சமையல் ரெடி. பார்த்திங்களா, கடுகு போட்டேன், நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து உளுந்து கொஞ்சம், ஒரே ஒரு வரமிளகா போதும். உளுந்தும் போட்டுட்டேன். ஒரு வரமிளகா போட்டோம்னா முடிஞ்சுது. அவ்வளோதாங்க, நம்மளோட டிஷ்ஷோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஒரு பக்கம் சாதம் ரெடி. சப்போஸ் நம்மளுக்கு தே தொட்டுக்க ஏதாவது வேணும்னா அப்பளம் வந்து சுட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னேன்ல மோர் மிளகா, அதை வந்து மோரில் ஊற வச்சுட்டுருக்கேன். நல்லா தெரியறதா? வெயில் வேறு வச்சு வெயிலில் வச்சுருக்கேன்னா அதனால் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுட்டுருக்கேன். அது நல்லா வெயிலில் காயட்டும். இன்னொன்று இந்த இது சொன்னேன்லம்மா இஞ்சி அன்றைக்கி வீடியோவில் காமிச்சேன், அதுவும் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு கடைசியாக நம்மளோட பச்சை மிளகாய் செடி நல்லா வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அன்றைக்கி உங்கள்கிட்ட காமிச்சேன், ஆனால் அன்றைக்கி அவ்வளோவா வளரல. இதை பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வெந்தயம் கீரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடி போட்டிருக்கேன். நல்லா இப்போ தான் வந்துன்னு இருக்குது. எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க. கண்டிப்பாக வேறு ஏதாவது டிஷ்ஷு வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க. பாய்.